நாம் கர்த்தரை அதிகமாய் நேசிக்க வேண்டும். அவர் அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் அவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஆதாரம் அன்புதான். கர்த்தரை நேசித்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய அவர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற கொடுத்திருக்கிற வேத வசனங்களை தியானித்து அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து பரிசுத்த ஆவியை நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா முதலாம் அதிகாரம். கானானுக்குள் இஸ்ரவேலர்கள் பிரவேசிக்க போகிற போது, அந்த நேரம் வந்தபோது, மோசே ஐயாவின் மரணத்திற்கு பின்பாக அவருடைய ஊழியக்காரனாக உண்மையாய் ஊழியம் செய்த யோசுவா ஐயாவை கர்த்தர் அழைத்து பேசுகிறார். கர்த்தர் யோசுவாவை அழைத்து, மோசே மரித்து போனார், நீ இனிமேல் மோசேயின் இடத்திலிருந்து நீ வழி நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள் என்று கர்த்தர் சொன்னார். அதற்கு நீ பலம் கொண்டு திடமனதாய் இரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் யோசுவா ஐயாவிடம் சொன்னார். யோசுவா ஐயா யார் என்றால், எகிப்திலிருந்து புறப்பட்டது முதல் மோசே ஐயாவின் மரணம் வரைக்கும் யோசுவா ஐயா அங்கு கூடவே இருந்தார். ஐயாவோட மோசே ஐயாவோட கூடவே இருந்த உண்மையான ஊழியக்காரராய் இருக்கிறார். மிகவும் விசுவாசமுள்ள ஊழியக்காரனாகவும் கர்த்தரிடத்தில் மிக மிக பக்தியுள்ள மனிதராகவும் இருக்கிறார். முதலில் அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட சில நாட்களிலேயே கானானுக்குள் போக கர்த்தர் சொன்ன போது பனிரெண்டு பேரை கர்த்தர் அனுப்பி வைக்க சொன்னார். அதில் யோசுவா ஐயாவும் காலேபும் இருவருமாக கானானுக்குள் சென்று நற்செய்தி கொண்டு வந்தவர்கள். மற்ற பத்து பேரும் அவர்கள் துர்ச்செய்தியை கொண்டு வந்தார்கள். அங்கு போனால் அங்கு ராட்சசர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை கொன்று விடுவார்கள் என்று பயந்து பேசினார்கள். ஆனால் இவர்கள் இருவர் மட்டுமே நற்செய்தி கொண்டு வந்து கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நாம் அவர்களை ஜெயிக்க முடியும் என்று ஆவியின்படி அந்த தேசத்தை பார்த்து கர்த்தருடைய வல்லமையை உணர்ந்து நல்வார்த்தைகளை சொன்னவர்களாய் இருக்கிறார்கள். அந்த இருவரில் ஒருவரான யோசுவா ஐயா தான் மோசே ஐயா கூடவே இருந்தவர். நாற்பது வருடங்களுக்கு பின்பாக கானானுக்குள் பிரவேசிக்க போகும்போது மோசே ஐயாவின் ஸ்தானத்தில் இஸ்ரவேலை வழி நடத்துகிற ஒரு தளபதியாக யோசுவா ஐயா செயல்பட்டார். அப்படி யோசுவா ஐயா அவர்களை வழிநடத்தி செல்லும் பொறுப்பை வைத்திருந்தார், அவர் சுமந்திருந்தார். இப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தர் யோசுவா ஐயாவுடன் பேசி, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், பலம் கொண்டு திடமனதாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் இந்த நாளுக்குரிய நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் விசுவாசமாகவும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களிடத்தில் விசுவாசமாயும் இருக்கிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும். கர்த்தரிடத்தில் உண்மையான பக்தியை செலுத்த வேண்டும். மாய்மாலமான பேச்சும் மாய்மாலமான செயல்களும் இருக்கக்கூடாது. ஒரு ஊழியத்தில் பணிபுரிகிறவர்களாய் இருந்தால் நேர்மையும் உண்மையுமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் யாராக இருந்தாலும், எந்த வேலை செய்தாலும், எந்த ஒரு நிறுவனத்தில் உலக காரியங்களில் வேலை செய்து கொண்டிருந்தாலும், இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், இவர்கள் நீதியாய் இருப்பார்கள், நேர்மையாய் இருப்பார்கள் என்று கர்த்தருடைய சாயலை தரித்தவர்களாக, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக்குகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். யோசுவா ஐயா அப்படி அவர் உண்மையும் நேர்மையுமாய் இருந்தது நிமித்தம் கர்த்தர் இப்படிப்பட்ட பொறுப்பை அவருக்கு கொடுத்தார். யோசுவா ஐயா அதன் பின்பாக அவர்களை இஸ்ரவேலர்களை இஸ்ரவேலரை வழிநடத்தும் பொறுப்பை பெற்றுக் கொண்டார். கர்த்தர் பலம் கொண்டு திடமனதாயிரு என்று சொன்னார். பலம் கொண்டு என்றால் என்ன? இருதயத்தில் பலன், சரீரத்தில் பலன், மனதில் உணர்வுகளில் பலன், ஞானத்தில் பலன், மன தைரியத்தை பலன் என்று சொல்லலாம். மனம் எந்த சூழ்நிலையிலேயும் தைரியமாய் இருப்பது. நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு தோற்றம் அளிக்கிற காரியங்கள் பயமுறுத்துவதாக இருந்தாலும் தைரியமாக நின்று கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தில் பலப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கிடைத்ததானால் அதை யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. இது நடக்குமா நடக்காதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்று யோசிக்க கூடாது. கர்த்தர் நமக்கு கொடுத்து விட்டால் ஒரு வேலையை அதில் இறங்கி செய்து விட வேண்டும். அதற்குரிய பலன், சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அதற்கு என்னென்ன காரணிகள் தேவையோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து விடுவார். கர்த்தர் சகலமும் அறிந்தவர் என்பதையும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதையும் நாம் உணர்ந்திருக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு சுத்தமாக பலனே இல்லாத நிலையிலும் கூட சில நேரங்களில் கர்த்தர் நம்மை ஒரு சில காரியங்களை செய்ய சொல்லுவார். அப்படி சொல்லும் போது நாம் தயங்க கூடாது. ஐயோ, நான் பலவீனமா இருக்கிறேனே, நோய் நொடியோடு இருக்கிறேனே, நான் எப்படி இதை செய்வேன் என்று யோசிக்க கூடாது.
கர்த்தர் பலன் தருவார். அதனால் கர்த்தர் தருகிற பலன் என்பது முதலில் விசுவாச பலன். அதாவது பலன் என்று சொன்னாலே முதலில் விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசம் பெரிதா இருக்க வேண்டும். பாருங்கள், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது பரிசுத்த ஆவியின் கனிகளில் ஒன்று விசுவாசம். அந்த விசுவாசமும் பெருகும். அதனால்தான் எந்த காரியத்தை செய்வதானாலும் பரிசுத்த ஆவியானவரை நிரம்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது என்றால் அதில் அளவு இருக்கிறது. வேதத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, நீச்சல் ஆழம் என்று. நாம் நீச்சல் ஆழம் முழுமையாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக சுபமாக முடியும். அப்படியானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் முதலில் பரிசுத்த ஆவியை நிரம்ப நிரம்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயத்தில் முதலில் பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். பக்தி இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள ஏதாவது ஒரு விலை கொடுத்து, நம்முடைய நேரத்தை விலையாக கொடுத்து, நம்மளுடைய பலனை விலையாக கொடுத்து, நம்முடைய சரீரத்தை வருத்தி அதன் அந்த வலியை விலையாக கொடுத்து நாம் கர்த்தரிடம் எதையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்க கூடாது. அது தவறு. நாம் உபவாசிக்க வேண்டும், முழங்காலில் நின்று மணிக்கணக்காக ஜெபிக்க வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் அதனால் நாம் அதை பெற்று பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பலன் தருவார். அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த காரியங்களை எல்லாம் செய்வதற்கு முன்பாக நம் இருதயத்தில் பக்தி இருக்க வேண்டும். பக்தி வைராக்கியம் நமக்குள் இருக்கும்போது அந்த பக்தி வைராக்கியத்தோடு உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும், உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து ஊழியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். பல மக்கள் ரட்சிக்கப்படும்படி ஜெபிக்க வேண்டும். சுயநலமாக நம்முடைய தேவைகளுக்காகவே ஜெபித்துக் கொண்டிருக்காமல் சுயநலமற்ற கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றும் ஜெபம், கர்த்தருடைய சித்தம் எதுவென்று அறிந்து அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இதற்காக, எனக்காக, உனக்காக, அவர்களுக்காக என்று சொல்வதை காட்டிலும் கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து அதற்கேற்ற ஜெபத்தை நாம் செய்யும் போது அது பரிசுத்தமான ஜெபமாக இருக்கும். பக்தி வைராக்கியத்தோடும் ஜெபிக்க வேண்டும். சாதாரணமாக அல்ல, பக்தி வைராக்கியத்தோடு ஜெபிக்க வேண்டும். சரி, எப்படி பக்தி வைராக்கியம்? பக்தி வைராக்கியம் என்பது நம் வாழ்க்கையில் நாம் அனுபவித்து கர்த்தரை உணர்ந்து கொள்ள வேண்டும். பார்த்து உணர்ந்து கொள்கிறோம், கேட்டு உணர்ந்து கொள்கிறோம். அதுபோல நாம் கர்த்தரிடத்தில் அனுபவித்து கர்த்தருடைய அருமையை அனுபவித்தும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை தான் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று.
இப்படியாக கர்த்தரோடு நாம் சேர்ந்து வாழ்கிற அந்த அந்நியோன்ய ஐக்கியம், ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பிள்ளைகளும் தாயும் பிள்ளையும் வாழ்வது போல கர்த்தரும் நாமும் சேர்ந்து வாழ வேண்டும். அவரோடு பழக வேண்டும். அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு மேம்பட வேண்டும். அதற்கு நம்முடைய அன்புதான் வழி. நாம் கர்த்தரை அதிகமாய் நேசிக்க வேண்டும். அவர் அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் அவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஆதாரம் அன்புதான். கர்த்தரை நேசித்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய அவர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற கொடுத்திருக்கிற வேத வசனங்களை தியானித்து அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து பரிசுத்த ஆவியை நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். வேத வசனத்தை தியானிப்பதன் மூலம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் நிரம்பிக் கொண்டே இருப்பார். அவர் நிரம்புவது மாத்திரம் அல்ல, அந்த நம்முடைய ஆத்துமாவை சுத்திகரிப்பார். அந்த ஆத்தும சுத்திகரிப்பு ஆஹ் கர்த்தருக்கு முன்பாக மிக விலையேற பெற்றதாய் இருக்கிறது. நம்மளுடைய ஆத்துமா பரிசுத்தம் அடைய வேண்டும். அந்த பரிசுத்தத்தை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிற அந்த பரிசுத்தம் நமக்கு வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அதற்கு பொதுவாக ஜெபிப்பது மிக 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 நல்லது. கர்த்தருடைய சமூகத்தில் மணிக்கணக்காக அந்நிய பாஷையில் ஜெபிக்கலாம். பல காரியங்கள் மூலம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளலாம். ஆஹ் அந்நிய பாஷையில் ஜெபிக்கலாம். ஆஹ் நம்மளுடைய பிறருக்காக கர்த்தருடைய சித்தம் நிறைவேற ஜெபிக்கலாம். நோயுற்றோர்கள், யாராவது கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். இப்படியெல்லாம் நாம் ஜெபிக்கலாம். ஆனால் இதையெல்லாம் மட்டும் செய்து கொண்டே இருக்கக்கூடாது. இந்த ஜெபத்திற்கு முன்னதாக வேத தியானம் முக்கியம். வேத தியானத்தின் மூலம் கர்த்தரிடமிருந்து செய்திகளை பெற்றுக்கொண்டு அதன்படி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் இன்று நமக்கு என்ன வார்த்தை கொடுக்கிறாரோ அதை தியானித்து புரிந்து கொண்டு நாமே பேசிக்கொண்டு கர்த்தரிடத்தில் இராமல், ஜெபம் என்பது நாம் கர்த்தரிடத்தில் பேசுவது, வேத தியானம் கர்த்தரிடத்திலிருந்து நாம் செய்திகளை பெற்றுக்கொள்வது நாம் மனம் திரும்புவதற்கு உதவும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நம்முடைய ஆத்மா தகுதிப்படும். வசனங்கள் நம்மை சுத்திகரிக்கும். அதனால் வேத தியானத்திற்கு பின்பு ஜெபிக்க வேண்டும். எப்பொழுதும் வேதத்தை தியானிக்க வேண்டும். இந்த வேத பகுதியில் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முறை படித்து பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். பலம் கொண்டு தைரியமாய் இருப்பது, கர்த்தரிடத்தில் விசுவாசத்தில் பலனாய் இருப்பது, விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பது. என்ன நேர்ந்தாலும் கர்த்தரிட்ட கட்டளை நிறைவேற்றுவேன், கர்த்தருக்கு கீழ்ப்படிவேன் என்று விசுவாசத்தோடு இருப்பது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை விசுவாசிக்க வேண்டும். முதலில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை காத்துக் கொள்வார் என்கிற விசுவாசம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். சரி, அவர் நம்மோட கூட இருக்கிறார், நம்மை விட்டு விலகாமல் இருக்கிறார், கைவிடாமல் நம்மை பற்றி கொண்டிருக்கிறார். எப்படியோ போ என்று விட்டு விடுவதில்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், பக்கத்திலேயே இருக்கிறேன், உன்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். இதையெல்லாம் கர்த்தர் செய்வேன் என்று சொல்லிவிட்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்றும் இந்த வசனத்தில் கடைசியாக இந்த அதிகாரத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரை வாசித்து பார்க்கும்போது கடைசியாக சொல்கிறார். எட்டாவது ஒன்பதாவது வசனங்களில் சொல்லுகிறார், நீ என் நியாய பிரமாணங்களை கை கொண்டு அதை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிரு. அந்த காலத்தில் நியாய பிரமாணம் என்றால் இன்றைக்கு வேத புத்தகம் முழுவதும் அடங்கும். வேத வசனங்கள், பரிசுத்த வேதாகமம், பைபிள் முழுவதையும் படிக்க வேண்டும். அந்த வேத வசனங்களால் நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய நினைவுகளில் வேத வசனங்கள் ஊறி இருக்க வேண்டும். தண்ணீரில் ஒரு தானியங்களை ஊற வைத்தால் அவைகள் எப்படி ஊறி இருக்குமோ அது போல நம்முடைய சிந்தையில், நம்முடைய மூளையில், நம்முடைய இரத்தத்தில் கர்த்தருடைய வசனங்கள் ஊறி இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியான தண்ணீராய் இருக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது, தண்ணீரை போல ஆறுகளை ஆறாக ஓடுகிறார் என்று. அந்த பரிசுத்த ஆவியானவர் தண்ணீராய் நம்முடைய சிந்தைகளில், நம்முடைய மூளையில் ஊறி இருக்க வேண்டும், நம்முடைய ரத்தத்தில் கலந்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாயிருக்கும். நாம் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். இப்படியாக கானானுக்குள் நீ பிரவேசித்து அங்கு எல்லாவற்றையும் வெற்றி பெறுவதற்கு நீ செய்ய வேண்டிய காரியம், கர்த்தர் என்ன சொன்னார்? ஜெபித்து கொண்டு மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லவில்லை. இரவும் பகலும் என்னுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை, நியாயப்பிரமாணத்தை தியானித்துக் கொண்டிரு. பைபிளை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு மணி நேரம் படிக்கிறோம் காலையில் எழுந்தோ அல்லது இரவோ படிக்கிறோம் என்றால், படித்து விட்டு அதை நாம் படித்து அந்த நேரமே விட்டு விடுவதல்ல, அதை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். இன்றைய வேத தியானத்தை நம் நினைவுகள் அந்த நாள் முழுவதும் நமக்குள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். இன்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய வசனத்தை நாம் படித்துக் கொண்டே வருகிறோம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் படிக்கிறோம் என்றால் இந்த தியானம் நம்முடைய இருதயத்தில், நம் ஆத்துமா அதை தியானித்துக் கொண்டே இருக்கும். அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், தினமும் அதிகாலையில் காலையில் எழுந்து முதலில் என்னை தேடுங்கள். முதலில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்பு மற்ற காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். இப்படி செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை சிறந்ததாக, எல்லாவற்றிலும் வெற்றி உள்ளதாக நமக்கு இருக்கும். அதன்படி கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளையும் அவருடைய கற்பனை பைபிளை தினந்தோறும் வாசித்து அதை எப்பொழுதும் தியானித்துக் கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து எல்லா காரியங்களிலும் நம் வாழ்க்கையில் வெற்றியை பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.